புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் இருபத்தி ஆறு. ஆத்தா ஆத்தா என்ற மொக்கராசு கதறலும் மொக்க மொக்க என்ற ஆத்தாவின் அழுகையும் தூரங்களால் பிரிந்து காற்றில் கரைந்த வேளையில் பேயத்தேவரின் தோள்களிலிருந்து கால்களை உதறி நெஞ்சில் வழுக்கி தரையில் குதித்து ஓட்டமாய் ஓடினான் மொக்கராசு. வண்டி ஊர் கடந்து ஊமையன் கிணறு தாண்டி செம்மண் பாதையை விட்டு தார்ச்சாலை தொட்டுவிட்டது. ஆத்தா ஆத்தா மொக்கராசு முன்னேறினான். நில்றா நில்றா பேயத்தேவர் பின்னோடினார். கல்லென்று பார்த்தானா முள்ளென்று பார்த்தானா குறுக்கு பாதையில் நெருஞ்சு காட்டில் ஓடினான். ஒரே தவ்வு சீம கருவேலஞ்செடி தாண்டினான். ஒரு சுக்கான் பாறையில் தடுக்கி விழுந்தான். ஒரு கத்திக்கல் வெட்டி ரத்தம் வழிந்தது முழங்காலில். என்னைய விட்டுட்டு போகாத ஆத்தா, என்னைய விட்டுட்டு போகாத ஆத்தா என்று கதறி கொண்டோடிய அவனை அங்கணன் தோட்டத்தில் பாத்தி கட்டி கொண்டிருந்த விடலைகள் பிடித்து பேயத்தேவரிடம் ஒப்படைத்தார்கள். ஏல தங்கம், போனா போறாடா பொசக்கெட்ட சிரிக்கி, உனக்கு நான் தாண்டா ஆத்தா, நான் தாண்டா அப்பேன். இரு கையிலும் பேரனை ஏந்தி எடுத்துச் சென்றபோது பேயத்தேவரின் கண்களிலிருந்து வைரம் பாய்ந்த கண்ணீர் விழுந்ததில் அவன் காயம் எரிந்தது. மொக்கராசின் உலகம் முடிந்துவிட்டது. ஒரு பட்டாம்பூச்சியின் சிறகு விழுந்துவிட்டது. சத்தமில்லை, சலனமில்லை, அவனுக்கென்று சம்பவங்கள் இல்லை. ஒத்தை வாத்தியார் பள்ளியிலிருந்து அவன் பெயர் எடுக்கப்பட்டுவிட்டது. சட்டை துவைக்கவில்லை, சாப்பிடவில்லை. அவனுக்கு பிடிக்குமென்று அழகம்மா பாட்டி ஆசையாய் செய்து கொடுத்த கருப்பட்டி பாலும் பணியாரமும் ஈ மொய்த்ததே தவிர அவன் வாய் வைக்கவில்லை. அவன் உயிரோடு இருந்தான். அவன் உலகம் இறந்துவிட்டது. பெருசுகளுக்கு மெல்ல மெல்ல கவலை வந்தது. ஆத்தாள் ஏக்கத்தில் அவன் அரை உசுராகி விட்டான் என்பது மட்டும் புரிந்தது. யார் மீது தவறு? செல்லத்தாயி என்ன செய்வாள்? சீவனில்லாத சிரிக்கி. பிள்ளை பிறந்து ஒன்பதாம் மாதம் தாலி அறுத்த ஓர் இளம்பெண்ணுக்கு ஆறாண்டுக்கு பிறகுதான் பூ பூத்தது. எனக்கு எதுக்கு கல்யாணம்? என் மண்டைய பிறந்த இடத்திலேயே போட்டுடுறேன் என்றுதான் அவள் முத்து முத்தாய் அழுது மூக்கை சிந்தினாள். போடி கிறுக்கி, உனக்கென்ன வயசா போச்சு? சாமக்காடு சாவியா போச்சுன்னா காணப்பயிர் விதைக்கிறதில்லையா? அப்பனும் ஆத்தாளும் அவளை தேத்தி தேத்தி பாதி சம்மதம் வாங்கினார்கள்.